Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் இருக்குது. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது இந்த டிப்பரு. டிப்பர் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. டிப்பரை நீங்கள் நேரில் போய் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் உங்களுக்காகவே ரன்னிங் கண்டிஷனில் எல்லாமே ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி காட்டியே அந்த வீடியோ போட்டிருக்காங்க. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே நீங்கள் நேரடியாக போய் பேசி எடுத்துக்கலாம். டிஸ்பிளேவில் கொடுக்குற நம்பர் பார்ட்டியோட நம்பரு, டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது தான் சேனல் நம்பரு. அதனால் டிஸ்பிளேவில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிவிட்டு போய் நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 90 பாயிண்ட் டிப்பரு. டிப்பர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. டிப்பரோட தொட்டியெல்லாம் கூட நல்லா தெளிவாக இருக்குது. எந்த ஓட்டை ஒடுங்கல் எதுவுமே கிடையாது. நைஸாக பளபளன்னு இருக்குது. Double door tipper. Tipper பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா நைஸாகவே இருக்குது பாருங்கள். எந்த ஓட்ட ஒடுங்கல் இல்லை. அந்தளவுக்கு ஹெவி கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. டிப்பரை நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். பின்னாடி ஸ்டாண்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க வெயிட்டு தாங்கிறதுக்காக. பம்போட கெப்பாசிட்டி வந்து 8 டன்னு பம்ப் கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்க. டயரும் நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ஆக்சில் வந்து டபுள் டயர் போடுற மாதிரி இருக்கிற ஆக்சில் தான். நீங்கள் டபுள் டயர் போட்டுக்கலாம். நிறைய பேர் டபுள் டயர் டிப்பர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த டிப்பர் வந்து டபுள் டயர் போடுற மாதிரி இருக்குது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பம்பெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு தூக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, வீடியோவிலே காட்டியிருக்காங்க. குறுக்கு சேனல் வந்து 13 குறுக்கு சேனல் இருக்குது. பம்பு கெப்பாசிட்டி 8 டன்னு. இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,43,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பேசுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். பாருங்கள், கீழ் சைடுமே ஓட்ட ஓடுங்கள் எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாகவே இருக்குது டிப்பரு. டிப்பர் நேரடியாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே போய் வாங்கிக்கலாம். நான் டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் இருக்குது. டிப்பர் எந்த அளவுக்கு தூக்குது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே காட்டியிருக்காங்க. Pump capacity 8 ton. Inside back side எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 13 குறுக்கு ஆங்கிள் இருக்குது. எந்த வித டேமேஜும் கிடையாது. ஆங்கிள் எல்லாம் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. அதனால் நேரில் நீங்கள் போய் பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,43,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் இருக்குது. டிப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. செகண்ட்ஸில் நல்லா குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டபுள் டயர் போட்டுக்கலாம். ஆக்சல் டபுள் டயர் போடுற மாதிரி தான் இருக்குது. டிப்பரும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஓட்ட ஓடுங்கள் எதுவுமே இல்லை. நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். டபுள் ஆக்சல் அப்படி இருக்குது. நீங்கள் டபுள் டயர் போட்டுக்கலாம். டயரும் நல்லா தெளிவாகவே இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நேரில் நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும். செகண்ட்ஸில் நல்ல குவாலிட்டியான டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க Contact பண்ணிக்கோங்க. பக்கமாக இருக்கிறதுனால டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கிற நம்பரு பார்ட்டியோட நம்பரு. நீங்கள் பார்ட்டிக்கு டைரெக்டாகவே கால் பண்ணி கேட்டுக்கலாம். பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. டிப்பரோட ரேட்டு 1,43,000. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.